வணக்கம் உறவுகளே, இன்றைய கிறிஸ்டியில் நாங்கள் பார்க்கக்கூடிய விடயம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, கேத்தி பள்ளத்தாக்கை பற்றி தான் பார்க்க போகிறோம். எங்கே இருக்கா அதனுடைய கிறிஸ்டி என்ன அப்படின்னு சொல்லி உங்கள் கூட வந்து நான் சுவாரஸ்யமாக பேச போகிறேன். தொடர்ச்சி அந்த கிறிஸ்டியை பாருங்கள், உங்களுக்கும் பிரயோசனமாக அமையும். வாங்க நாம கிறிஸ்டிக்குள்ளே செல்லலாம். நீலகிரி மலைகளின் வந்து விளிம்பில் தான் முடிவில்லா ஒரு பச்சை கடல் போல் வந்து அடிவானத்தில் வந்து பறந்து விரிந்து வந்து கிடக்கிறது தான் இந்த கேர்த்தி பள்ளத்தாக்கு. தென்னிந்தியாவின் சுவிட்சர்லாந்து என்று அழைக்கப்படக்கூடிய இந்த கேர்த்தி பள்ளத்தாக்கு பார்த்தீங்கன்னா செல்லும் பயணிகளுக்கு வந்து பதினாலிற்கும் மேற்பட்ட ஒரு விசித்திரமான குக்கிராமங்களின் அழகிய காட்சியை வந்து பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கிறதாம். அதாவது உதகை குன்னூர் வழித்தடத்தில் வளைந்து செல்லும் சாலையில தான் பயணம் செய்தீங்கன்னு சொன்னால் உலகின் மிகப்பெரிய ஒரு பள்ளத்தாக்குகளில் ஒன்று தான் இந்த ஆச்சரியமூட்டக்கூடிய காட்சிகளுக்கு உங்களை அழைத்து செல்லும் என்று சொல்லப்படுகிறது. கோயம்புத்தூர் சமவெளியில இருந்து மைசூர் அதாவது பீடபூமி வரை வந்து விரிவடைந்த ஒரு கேத்தி பள்ளத்தாக்கு பசுமை மற்றும் அழகிய குக்கிராமங்களில் வந்து மிகப்பெரிய ஒரு விரிவாக்கமாகவும் காணப்படுகிறது. உதகையில வந்து நீலகிரியின் உயரத்துல மறைந்திருக்கக்கூடிய கேத்தி பள்ளத்தாக்கு மேற்கு தொடர்ச்சி மலைகளால் வந்து பாதுகாக்கப்படுகிறதாம். முடிவில்லா பசுமையின் வியக்க வைக்கக்கூடிய அகல் பரப்பு காட்சிகளை வந்து வழங்குகிறதாம். பள்ளத்தாக்கின் மயக்கக்கூடிய காட்சிகள் மற்றது வந்து அந்த அழகிய சுற்றுப்புறம் ஒவ்வொரு ஆண்டும் வந்து எண்ணற்ற ஒரு சோர்வான ஒரு மனதுகளால் வந்து மிகவும் விரும்பப்படக்கூடிய ஒரு ஆறுதலாகவும் இந்த இடம் வந்து காணப்படுகிறதாம். அது மட்டும் இல்லாமல் கேர்த்தி பள்ளத்தாக்குன்னு சொல்லக்கூடிய இந்த இடம் வந்து பயணிகளுக்கு வந்து மூச்சடைக்கக்கூடிய ஒரு காட்சியையும் அதன் எண்ணற்ற ஒரு அமைதியான ஒரு குக்கிராமங்களையும் வந்து ஆராய்வதற்கான ஒரு வாய்ப்பையும் வழங்குகிறதுன்னு சொல்லப்படுகிறது. கேர்த்தி பள்ளத்தாக்குள் வந்து பார்த்திங்கன்னா அமைதி, இயற்கையின் ஆறுதலை வந்து தேடக்கூடிய பயணிகளுக்கு இடையே வந்து ஒரு பிரபலமான இட இடமாகவும் வந்து காணப்படுகிறதாம். நீலகிரியின் அலை அலையான வந்து நீல மலைகள் மற்றது பார்த்திங்கன்னா முடிவில்லா பசுமையின் அதிசயமான காட்சிகளால் வந்து ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த கேர்த்தி பள்ளத்தாக்கம் ஒரு வார இறுதி விடுமுறைக்கு வந்து ஏற்ற ஒரு இடமாகவும் காணப்படுகிறதாம். சூரிய அஸ்தமனத்தை வந்து அனுபவிப்பதுக்கு வந்து இந்த இடம் வந்து நல்ல இடமாகவும் இருக்கிறதாம். இன்றைய கிறிஸ்டியில நாங்கள் பார்த்தீங்கன்னா கேர்த்தி பள்ளத்தாக்கை பற்றி பார்த்திருந்தோம். இந்த கிறிஸ்டி உங்களுக்கும் பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும். இதே மாதிரி மற்றும் ஒரு கிறிஸ்டியின் வாயிலாக உங்களை சந்திக்கிறேன். நன்றி.